பூமியின் வெப்பநிலையை அதிகரிப்பதில் கார்பன் வாயுவுக்கு அடுத்து மீத்தேன் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாடுகள், செம்மறி ஆடுகள் மற்றும் பன்றிகள் உணவை செரிக்கும் போது மீத்தேன் வாயுவை வெளியிடுகின்றன. வளிமண்டலத்தில் மீத்தேன் வாயு அதிகரிப்பதில் 30% பங்கு கால்நடைகளுக்கும் உள்ளது. இதை உணர்ந்த Denmark நாடு 2030 முதல் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கார்பன் வரி விதிக்க முடிவு செய்துள்ளது. 2030க்குள் கார்பன், மீத்தேன் போன்ற பசுமை இல்லா வாயுக்கள் வெளியேற்றத்தை 70% குறைக்க Denmark அரசு திட்டமிட்டுள்ளது. ஒரு டேனிஷ் மாடு ஆண்டுக்கு 6 டன் கார்பன் வெளியேற்றத்துக்கு இணையான மீத்தேனை வெளியிடுகிறது. 2030ல் கால்நடை வளர்ப்பவர்களிடம் 1 டன் கார்பன் வெளியேற்றத்திற்கு 43 டாலர் வரி விதிக்கப்படும். இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட 3500 ரூபாய் வரும். அப்படி பார்த்தால் ஒரு மாட்டுக்கு 21,000 கார்பன் வரி செலுத்த வேண்டியிருக்கும். 2022 ஜூன் 30 நிலவரப்படி Denmark இல் 14,84,377 மாடுகள் இருந்தது. மனிதனால் ஏற்படும் மீத்தேன் வாயு வெளியேற்றத்தில் 32% கால்நடைகள் மூலம் உருவாகிறது. இதனை கட்டுப்படுத்தவே Denmark அரசு கால்நடை வளர்ப்புக்கும் கார்பன் வரியை கொண்டுவர உள்ளது. உலகில் விவசாயத்தில் கார்பன் வரியை அறிமுகப்படுத்தும் முதல் நாடாக Denmark இருக்கும். ஏற்கனவே நியூசிலாந்து நாடு இதேபோல ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. அந்த சட்டம் 2025ல் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள் எதிர்ப்பால் கைவிடப்பட்டது.